மக்களே அன்பு வணக்கம். நீ நம்ம யாரு கூட இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா kgf ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு கடை வச்சாரு. அதுக்கப்புறம் வந்து வீடு நாலு கோடி ரூபாயில பிரம்மாண்டமாக ஒரு வீடு கட்டிட்டு இருக்காரு. யாரு? ராஜா பகவத். ஏன்னா kgf விக்கிலாம் கூப்பிடுறதுல ராஜா பகவத் மாதிரி அடி ஜாலியாக உட்காந்துருக்காரு. வாங்க ப்ரோ, வாங்க, எப்படி இருக்கீங்க?
வாங்க வாங்க, ராஜா பகவத் மாதிரி இருக்கா? இந்த கிராம்பு இவனை இப்படி நவுத்திட்டு இப்படி உட்காருவேன். எப்படி ராஜா பகவத் மாதிரி இருக்கா?
என்ன டைலாக், ஒரு டைலாக் வந்து மீண்டும் ஒரு வருஷத்துக்கு அப்புறம் இணையதளத்தை ஆக்கிரமிச்சிருக்கீங்க.
ஏதோ காட் கிரேஸ், அவ்வளோதான்.
இந்த டைலாக் முதல்ல ராஜா பகவத்
எங்கள் அம்மா செய்த புண்ணியமோ இல்லை நான் செய்த புண்ணியமோ தெரில, ஏதோ அதிர்ஷ்டத்தில் என் வாழ்க்கை நல்லா போயின்னு இருக்கு.
அதிர்ஷ்ட
ஆனால் நான் அதிர்ஷ்டத்துக்கோசமே வாழ்கிறவன் இல்லை, என்னோட உழைப்பும் ஜாஸ்தி.
உண்மையா உண்மையா
உழைப்புக்கேற்ற அதிர்ஷ்டம் எனக்கு மட்டி.
தலைவா, முதல்ல அந்த வீடியோலாம் போறோம்னா நம்ம முன்னாடி பேசியிருக்கோம் நிறைய.
ஆமாம், இல்லை உண்மையில எனக்கே தெரியும்.
ராஜா பகவத் யாரு?
அந்த வீடியோ கூட அவ்வளோ வியூஸ் போல். ஆனால் இன்றைக்கி மக்கள் அதை ட்ரெண்ட் ஆகுறாங்க. சும்மா சும்மா நோண்ட கூட ரவீனா சொல்லுது பிக் பாஸில் பார்த்தீங்களா?
ம்
நேற்று நைட்டு ஒரு ஹோட்டலுக்கு போனேன். போ ப்ரோ பிக் பாஸில் ஃபுல்லாகவும் டைலாக் தான் ப்ரோன்றாங்க. Okay, happy happy happy. என்னென்னவோ பிக் பாஸ் உள்ள விட்டா மாதிரி சொல்கிறீங்க. பிக் பாஸில் விட்டா டைட்டில் வின்னரே நான் தான்.
நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா, பின்றாம்பா பின்றாம்பா.
இப்போ பிக் பாஸ் போக போறீங்களா?
போனால் சொல்கிறேன் டைட்டில் வின்னர்.
அப்போ போன ஆசை இருக்கு.
ஆசை உனக்கு இல்லாமல் இருக்குமா?
இல்லை தலைவா, உனக்கு இருந்தாலும் ஸ்பெசிஃபிக்காக பிக் பாஸ்
ஆசைக்கு அளவே இல்லை, அதுவும் எனக்கு அளவே இல்லை.
போடு. சரி, இப்போ பஞ்சாயத்து கடை எப்போ?
ஆ கடலாம் வேணாம் ப்ரோ, போதும் ப்ரோ.
ஏன் என்னாச்சு ப்ரோ?
நல்ல வேட்டில் ஆட்கள் என்னைக்கு கிடைக்கிறாங்களோ அன்றைக்கி பெருசாக திறப்போம்
என்ன கடை? அப்போ ஃபஸ்ட்டு நான் உன்னை இன்டர்வியூ எடுக்கும் போதும் அதை சொன்னேன், நல்ல ஆட்கள் என்கிட்ட இல்லைன்னு.
ப்ரோ. வேலை ஆட்கள் சரியில்லை ப்ரோ. இப்போ இருக்கிற யங்ஸ்டர்லாம் வந்து வேஸ்ட் ஆஃப் டைம். அவங்கக்கிட்டலாம் பேசுறதே யங்ஸ்டருங்கிட்ட வேஸ்ட் ஆஃப் டைம். நம்ம நம்மளை வந்து அவங்களோட சேர்த்துடுறாங்க, சோம்பேறித்தனமாக ஆக்கிடுவாங்க. உழைக்கிற நம்மளையும் அவங்க கூட சேர்ந்து டம்மாவாக ஆக்கிடுறாங்க. டம்மா மீன்ஸ் டம்மி ஆக்கிடுவாங்கன்னு அர்த்தம்.
டம்மா
டம்மா அந்த மாதிரி சில யங்ஸ்டருங்க இருக்காங்க, டம்மாங்கோ யங்ஸ்டர்ஸ். அப்படின்னா வேலைக்கே போக மாட்டேன், ஒன்றும் பண்ண மாட்டேன், இன்ஸ்டாகிராமில் தைய தைய தையா தைய தக்க தைய இது மாதிரி வாடகைக்கு எங்கேயாவது உங்ககிட்ட டிஷர்ட் எடுத்துன்னு பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட பேண்ட் வாங்கின்னு ஷூவை ஃப்ரெண்டுக்கிட்ட வாங்கிக்கின்னு, ஆமாம் ஜெல்லு ஆறு அந்த கிளிப்பு கம்பளெல்லாம் கேர்ள் ஃப்ரெண்டுக்கிட்ட வாங்கின்னு தைய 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 ஏ முச்சி கொச்சி முச்சி.
அப்படி ரீல்ஸை போட்டுறாங்க.
இதுக்கு தான் லைக்கு.
ரைட்டு.
கடைசி வரைக்கும் இன்ஸ்டாகிராமில் லைக்கு தான் உள்ள தவிர உன் லைஃப் உள்ளாது.
இது
லைக்கு நல்லா உழும், லைஃபு உழவே உழாது.
இப்போ அவங்களாம் என்ன அட்வைஸ் பண்ண போகிறீங்க?
அவங்களுக்கு என்ன அட்வைஸ் சொல்கிறதுன்னே எனக்கே தெரில. ஃபஸ்ட்டு ஒரு எத்திக் சொல்லட்டுமா? நீங்கள் ஜிம்முக்கு போகாதீங்க, காலையில் எந்த வேலையும் செய்யாதீங்க.
நாசமாக போகிறதுக்கா?
இல்லை இல்லை எந்த வேலையும்னா ப்ரஷிங் பண்ணாதீங்க, ஃபேஸ் வாஷ் பண்ணாதீங்க, எதுவுமே எதுவுமே ஆல்ரெடி நீங்கள் பண்ணி எதுவும் உருப்பில்லை, அதனால் அதெல்லாம் பண்ணாதீங்க. நேராக எந்திரிங்க. காலையில் எட்டு மணியோ ஒம்பது மணிக்கோ எந்திரிங்க. பெல் அடிக்குது, இது உண்மை உண்மை உண்மை. என் லேபர் தான் ஃபோன் பண்ணுறாரு, என்னன்னு நீங்கள் கேட்குறீங்களா? வாங்க, எவ்வளோ அன்பாக கூடுவார் பாருங்கள். ஹலோ,
குளிச்சிருந்தம்பா.
okay okay, nine thirty ஆயிடுச்சு, அதான் பார்த்தேன்.
இல்ல இல்ல, குளிச்சுன்னு இருந்தேன்.
அது எப்போ கிளம்புவேன்?
இனிமே தான் கிளம்புவேன், பத்து நிமிஷத்துல வந்துடுவேன்.
சரி, பத்து நிமிஷம் சாப்பிட்டு சீக்கிரம் வந்துருப்பா.
ஆ, கடை பத்து மணி அங்கே இருப்பேன்.
Okay okay, done done done. என்ன சொன்னேன்? சாப்பிட்டு சீக்கிரம் வந்துருப்பா, பத்து மணிக்கு நான் அங்கே கண் மாதிரி இருப்பேன்றாப்புல.
ம்
ஏன்னா இந்த ஆஃப் அன் ஹவர் லேட் ஆனது காரணமே ஏன்னா நேற்று ஞாயிற்றுக்கிழமை நல்ல க்ரௌடு, ஸ்டாண்டிங்லேயே நின்றுருக்கோம் ஒரு லெவன் ஹவர்ஸாக, அதனால லேட்.
ம்
இப்போ அவர் என்ன சொல்கிறார், லேபரு பத்து மணிக்கு வரேன்றாரு.
புரியுது. ஆமாம்
ஆனால் நான் என்ன பண்ணேன், ஒம்பது மணிக்கு எழுந்துச்சி உங்களுக்கு வீடியோ கொடுத்துன்னுக்குறேன் இங்கே.
ஆமாம்.
இதுதான் வாழ்க்கை.
இப்போ அந்த யங்ஸ்டர்ஸ்க்கு
அந்த யங்ஸ்டர்ஸ்க்கு என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் எதுவுமே காலையில் பண்ணாதீங்க. ஒன் வீக் ஃபுல்லாக உங்கள் வீட்டாண்ட இருக்கிற ஸ்ட்ரீட்டாண்ட இருக்கிற ஸ்கூலில் இருக்கும், சின்ன ஸ்கூல் பெரிய ஸ்கூல், அங்கே போய் நில்லுங்க. அந்த ஸ்கூலுக்கு பத்தடி தூரத்தில் நில்லுங்க. காலையில் எட்டு மணிக்கு ஸ்கூலுக்கு போகிற பசங்களோட அப்பா அம்மாவெல்லாம் பாருங்கள். சைக்கிளில் வரவங்க, ஆட்டோவில் வரவங்க, ஆட்டோக்கார் பசங்க, ரிக்ஷாக்கார் பசங்க, மீன்பாடி தள்ளுறவர், கொத்தனார் பசங்க, எல்லா விதமான மக்களோட பசங்களும் ஸ்கூலில் படிப்பாங்க. காரில் வரவங்க, அவங்க இவங்க எல்லாம் எவ்வளோ பரபரப்பாக போகிறாங்க. காரில் வரவரோட பசங்களும் பரபரப்போடு தான் வரும், அந்த ஓனரும் பரபரப்பாக இருப்பார், அந்த பசங்களோட அப்பாவும். ஏன் விட்டு அவர் ஆஃபீஸ்க்கு போகணும். அவர் வீட்டுக்கு ராஜா வந்தாலும் ஆஃபீஸில் அவரும் ஒரு லேபர், ஒர்க்கிங் பர்சன், அவ்வளோதான். அது மாதிரி அவங்கவுங்கள ஓ ஓடுறாங்க. இப்போ ஒரு கொத்தனார் வந்து பத்தரை மணிக்கு போயிட்டு இந்த பில்டிங் சைட்டுக்கு வந்து வேலை செஞ்சால் நான் ஏற்றுப்பேனா?
முடியாது.
ஏன்னா ஆறு மணிக்கு வேலை முடிஞ்சிடும். இது ஆறு மணிக்கு முடிகிற வேலை, டென் டு சிக்ஸ் செய்கிற வேலை இல்லை, மார்னிங் எயிட் டு சிக்ஸு செய்கிற வேலை, பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க். அப்போ அவர் எட்டு மணிக்கு கிளம்பணும். அப்போ அவர் எத்தனை மணிக்கு எந்திரிக்கணும்? அட்லீஸ்ட் ஏழு மணிக்கு எழுந்துச்சி சாமி கும்பிட்டு கொண்டு சாப்பிட்டு டிஃபன் கட்டிக்கிட்டு மத்தியானம் சாப்பாடு தைரியமாக வேலை கிடைக்குன்ற நம்பிக்கையில் கட்டிக்கிட்டு அந்த மெயின் ரோட்டில் வந்து நிற்பாங்க. பார்த்துருக்கீங்களா? அவங்களுக்குன்னு அட்ரஸ் கிடையாது. இந்த மேஸ்திரி வேலை, கொத்தனார் வேலை, பூசு வேலை செய்கிற லேடிஸு, ஜல்லி தூக்குறவங்க, மண் தூக்குறவங்க, இவங்களுக்குன்னு எந்த ஒரு இதுவும் கிடையாது. அமைப்பு சங்கம் எல்லாம் இருக்கலாம், ஆஃபீஸ் கிடையாது. அவங்களுக்குன்னு ஒரு ஸ்பாட், அட்டி, லோக்கலாக சொன்னால் அட்டி, தெருவில் ஒரு ஒரு அட்டி இருக்கும். அந்த அட்டியில் போய் நிற்கணும். நின்றாதான் வேலைக்கு நம்ம இப்போ என் வீட்டுக்கு ஒரு பெ பெயிண்டர் தேவை, ஒரு பூசு வேலை இருக்குது, ஒரு பாத்ரூமில் ஜன்னல் வைக்கணும், அவங்களமா ஆட்கள் அங்கே இருப்பாங்க. போய் நம்ம ஆளை கூப்பிட்டு எடுக்க வேண்டாம். அவங்க எட்நூறுரூவா கேட்பாங்க, எழுநூறுவா, அறநூறுவா, ஐநூற்றம்பது ரூபா பேரம் பேசி கூப்பிட்டுட்டு போகணும்.
அப்போது எட்டு மணிக்கு சில பேர் வந்து நிற்கிறதுக்கு முன்னாடி எவன் ஒருத்தன் என்ன பண்ணுவான், நான் சொன்னது ஏழு மணிக்கு எந்திரிச்சு எட்டு மணிக்கு வர்றது, ஒருத்தன் ஆறு மணிக்கு எந்திரிச்சு ஏழு மணிக்கு கிளம்பி நிற்பான்.
ம்
ஏன்னா வேலை கிடைச்சே ஆகணுமேன்ட்டு. ஏன்னா அவங்களதெல்லாம் வந்து தினசரி கூலி, இன்றைக்கி வாங்கினா தான் நாளைக்கு அவங்க வீட்டில் பால் பாக்கெட்டு டீ சாப்பாடு எல்லாமே இருக்கும். அந்த மாதிரி அத்தியாவசியத்துக்கோசம் வாழ்க்கையை ஓட்டின்னு இருக்கிறாங்க. ஆனால் சில யங்ஸ்டருங்க ஐயாயிரரூவா பத்தாயிரம் ரூபாய்க்கு ஏன் ஐஃபோன் வச்சுருக்க பாதி பேர் பாருங்களேன்,
ம்
ஹண்ட்ரட் பர்சன்டேஜ்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ம்
ஹண்ட்ரட் பர்சன்ட் அதில் டுவெண்ட்டி பர்சன்ட் தான் கேஷ் குத்து வாங்குறவங்க ஐஃபோன். மிச்சம் எண்பது சதவீதம்ல இஎம்ஐயில் வாங்குறவங்க.
இஎம்ஐ
அந்த இஎம்ஐயில் வாங்குறதுல எழுபத்தஞ்சி சதவீதம் வெட்டியாக இருக்கிறவங்க தான் ஐஃபோன் வச்சுருக்கான்.
ஐஃபோன் வச்சிருக்க பாதி பேர் வெட்டியா இருக்காங்க.
ஆமாம் ஆமாம், எழுபத்தஞ்சி சதவீதம் ஐஃபோன் வச்சுருக்கவங்க வெட்டியாக இருக்காங்க. எந்த ஒரு வேலைக்கும் போல் இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் பண்ணுறதே வேலையாக வச்சுக்கின்னு, இந்த கடையில் முடி வெட்டணும், அந்த கடையில் சாப்பாடு சாப்பிட்டோம், இந்த கடையில் துணி பார்த்தோம், ரீல்ஸு அங்கே போட்டு அவங்ககிட்ட ஒரு ஐயாயிரம் வாங்கிக்கிறது, அதை எத்தனை கேர்ள் ஃப்ரெண்டை ஏற்றிக்கின்னு பைக்கில் சுற்றுறது.
புரியுது.
நோ யூஸ் தம்பி. நாளைக்கு நீ கேர்ள் ஃப்ரெண்டு வச்சுருக்கிறது தப்பு இல்லை, நீ லவ் பண்ணுறது தப்புன்னு நான் சொல்ல. நம்ம ஒரு இடத்துல கேட்குறோன்னா அப்ரோச் பண்ணி எனக்கு கொடுங்க அப்படின்னு கேட்குறோன்னா நம்ம தகுதியை உயர்த்துக்கணும். ஓ உங்கள் வீட்லேயே நான் நாளைக்கு ஒரு பொண்ணு கேட்குறேன்னா நீ எப்படியாப்பட்ட மாப்பிள்ளைக்கு கொடுப்ப?
ம்
ஒரு நல்ல உத்தியோகத்தில் இருக்கணும், செட்டில் ஆகணும்.
நல்லா செட்டில்டாக இருக்கணும், வீடு இருக்கணும்.
ஏன் செட்டில் ஆகணுன்றது வந்து தப்பு இல்லை.
ம்
அது வந்து ஒரு இன்னும் கம்பல்சரி சொந்த வீட்டுக்காரனுக்கு தான் வீட்டுக்கு கொடுப்போன்றது கட்டாயம் கிடையாது. அது எதுக்கு சொல்கிறாங்கன்னா, நம்ம தான் வாடகை வீட்டில் இருந்தோம், தண்ணி விடலை, கரண்ட்டை பிடுங்கிறாரு, வாடகை தரலைன்னா இபியை பிடுங்கிறாங்க, இப்படிலாம் பல பிரச்சனை இருக்கும். ஹவுஸ் ஓனர் தொல்லை இருக்கும். பத்து மணிக்கு நம்ம தங்கச்சியை கட்டி கொடுக்குறோம், இல்லை நம்ம அண்ணங்களை சொந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்காக கொடுத்தா நம்மள மாதிரி தொல்லை இல்லாமல் நிம்மதியாக இருப்பாங்களேன்ட்டு. அது பே சில பேர் என்ன நினச்சிங்கன்னா பேராசை, சொந்த வீட்டுக்காரனுக்கு தான் பொண்ணு கொடுக்கும். நாம் பட்ட கஷ்டத்தை என் பிள்ளை பட வேண்டாம் அப்படி என்று அம்மாவும் அப்பாவும் வேண்டிக் கொள்கிறார்கள், கடவுளை பிரார்த்திக்கிறார்.
நீங்கள்
அந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நீங்கள் வந்து நல்லா உங்களை உயர்த்திக்கிட்டா தானே பா வேலைக்கே போகலனால பரவாயில்லப்பா, கான்ஃபிடென்ட்டாக இருக்கணும். ஒரு நல்ல துணி போடணும், போட்டால் தானே ஒரு அப்ரோச் நல்லாயிருக்கும். நாலு பேர் தொல் ஒரு நாலு பிஸ்னஸ் பண்ணுறவங்க கிட்ட போய் பக்கத்தில் சும்மா நில்லு வெட்டியா எங்கேயோ ரீல்ஸுக்கு வேஸ்ட் பண்ணுற டைமை ஒரே ஒரு சீன் எடுக்கணும். எது வட சென்னை படம் சீனை எடுக்கணும். அதுக்கு இங்கேருந்து பைக்கை தூக்கின்னு போகிறான்ப்பா எண்ணூறு பிரிட்ஜ் வரைக்கும். சங்கு நீ அவனை உள்ளே போடு, ஏய் நீ இது பண்ணு, என்ன அஜித் மாதிரி ரெட்டு மாதிரி இப்போ சீன் காட்டுறாங்க, விஜய் மாதிரி போடுறாங்க சீனை.
என்னென்னமோ எடிட்டிங்கில் காட்டுற, எல்லாமே காட்டுற. ஆனால் உன் வாழ்க்கையை எடிட் பண்ண முடியலையே ராஜா, உன் வாழ்க்கையை எடிட்டே பண்ண முடியலையே.
வாழ்க்கை எடிட் பண்ணால் என்ன பண்ணணும்? நல்லா உழைக்கணும்.
அதில் பார்த்தா இன்ஸ்டாகிராமை திறந்து பார்த்தா fourteen K, sixteen K, forty six K.
Four hundred கேவா?
ஆமாம், அது மாதிரி இவர் என்ன பண்ணுறாரு, பெரிய ஒரு செலிப்ரிட்டியை பார்த்துட்டாப்லையா, ஃபார்ட்டி சிக்ஸ் கே நான் வச்சுருக்கேன், எங்கள் அண்ணன் ஒன் ஃபிஃப்டி கே வச்சுக்கிறா போல, யார் கேரளாவில் இருக்கிறாப்புலையா. அவரை நாங்கள் ஈசா கோயிலில் பார்த்துட்டோம் உடனே. என்னடா டேய், இங்கே வாழ்க்கையே திண்டாடுனுக்குது வீட்டில், நீ என்ன என்ன நடக்குது? ஐஃபோனுக்கு இஎம்ஐ டேட் வந்துனுக்குது, அது தெரில. நான் என்ன சொல்கிறது, இதெல்லாம் நான் பேசுறதுக்கு ஒன்று நீ பெரிய இதா, உனக்கு வாழ்க்கை அமைஞ்சிச்சு, அது இது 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 என்னென்னமோ சொல்லுவீங்க.
ம்
நான் என்ன சொல்கிறேன், ஆஃபர் தரேன் வாங்க என் கடை இரநூத்தம்பது ரூபா இரநூறுவாய்க்கு மேலே சம்பளம் தர மாட்டேன்.
ம் உங்ககிட்ட வேலைக்கு
என் கடையில் வந்து பன்னெண்டு மணி நேரம் வேலை செய். இதை பார்க்குற அத்தனை பேரும் என்னை கேள்வி வந்து வேலை செய், இரநூறுவா தரேன் வேலை செய், இல்லை நூறுரூபா தருவேன், நூற்றி ஐம்பது ரூபா தான் தருவேன், வேலை செய். என்கிட்ட வேலையை கற்றுக்கினா நாளைக்கு லட்சத்தில் தான் சம்பாதிப்பேன். நான் சம்பளம் ஸ்டார்ட் பண்ணும்போது நூறுரூபா சம்பளத்துக்கு வேலைக்கு போனேன். என் ஓனர் அதான் அதான் சொல்லியிருப்பாங்க, வேலையை கற்றுக்கோ நீ லட்சக்கணக்கில் சம். ஒரு கார்மெண்ட்ஸில் வேலை செஞ்சுட்டு எல்லாம் அஜித் சாரோ ஸ்டார்டிங் கார்மெண்ட்ஸில் ஒர்க், நானும் கார்மெண்ட்ஸில் ஒர்க் பண்ணிட்டு தான் வந்திருக்கேன். அதனால் வந்து என்கிட்ட வா வேலையை கற்றுக்கோ, சட்டை எங்கே எடுக்கணும், இந்த சட்டை இரநூறுவா சட்டையா முந்நூறுரூவா சட்டையா, எங்கே எடுக்கலாம், எப்படி எடுக்கலாம், எப்படி வியாபாரம் பண்ணலாம், எல்லா நுணுக்கமும் கற்றுத்தரேன். யூடியூப்பில் எப்படி வீடியோ போடுறது, அந்த வீடியோ போடும்போது இவங்களை எப்படி அமுக்கிறது, இவங்களை போடும்போது இப்படி எப்படி அமுக்கிறது, ஆமாம் யாரெல்லாம் அமுக்குவாங்க, யார் யார் கையை பிடிக்கணும், யார் யார் காலை பிடிக்கணும், யார் யாரை கட்டி பிடிக்கணும், எல்லா வைத்தியமும் எனக்கு தெரியும்.
யாரெல்லாம் அமுக்குவாங்க?
I am a doctor.
Doctor டாக்டர் கேஜிஎஃப் அதுக்கப்புறம்
படிக்காத மேதை. ஆ படிக்காத மேதாவி. யார் யாரோ டாக்டர் ஆகுமோ நான் டாக்டர் ஆகக்கூடாதா?
பணம் கொடுத்த டாக்டரா?
சீ சீ சும்மா சொன்னேன். அந்த மாதிரி டாக்டர் ஆகிற மாதிரி உங்களுக்கெல்லாம் தொழில் கற்றுத்தரேன், என்கிட்டேருந்து கற்றுக்கோ. ஒரு சிக்ஸ் மந்த்து பக்கா ட்ரெடிஷ்னலாக எடுத்துகிட்டு வெளில போ. ஸ்டார்டிங் இருபதாயிரரூவா சம்பளம். என் கடையை விட்டு போனால் இருபதாயிரரூவா சம்பளம். ஆறு மாதம் ஒர்க் அவுட் பண்ணுறவனு, ஒரு வருஷம் ஒர்க் ஒர்க் அவுட் பண்ணுறவனுக்கு இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் சம்பளம். எப்படி இருக்குது?
இப்போ கேஜிஎஃப் கடை
அதுலேயே எவன் உஷாராக அந்த காசை சேர்த்து வச்சு ஆளாகிறானோ அவன் மாதம் ஐம்பதாயிரரூவா சம்பாதிப்பான் கடை வச்சா.
கடையே போட்டுருவோம்.
அதுக்கும் மேலே அடுத்த வருஷம் வரைக்கும் ரெண்டு வருஷம் என் கூட இருந்தானா அடுத்து ஒரு லட்ச ரூபா சம்பளம். இது நடக்கலைன்னா என்ன என்னன்னு கேளுங்க, என் சுக்காவை பிடிச்சி கேளுங்க. ஆனால் அதுக்கு நீ தக வா எப்படி சொல்கிற, நான் படிக்கிறேனோ படிக்கலையோன்ற மாதிரி நான் கடைக்கு வந்துட்டேன், காலையில் கடையில் குதிச்சிட்டேன் அப்படின்லாம் பண்ணக்கூடாது.
அதெல்லாம் வந்து கற்றுக்கணும்.
கடைக்கு வந்து குதிக்கணும், பெருகணும், மாப் போடணும், அப்புறம் சரக்கெல்லாம் அடுக்கணும், டேபிளெல்லாம் துடைக்கணும், ஃபேனை துடைக்கணும், க்ளீன் பண்ணணும்.
அங்கே வந்து ராஜா பகவத் மாதிரி உட்காந்துக்க கூடாதா?
அங்கே வந்துட்டு ஃபோனை ஃபஸ்ட்டு எடுக்கவே முடியாது என் கடவுளில் வந்தால் தெரியுமா?
ஆமாம், கஸ்டமர்ஸ் வந்துக்கிட்டே இருக்காங்கல்ல.
ஆ ஃபோனு எல்லாருமே கொடுத்துடணும். காலையில் ஃபோன் வந்துட்டால் நைட்டு தான் ரிலீஸ்.
நான் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு போகும்போது வாங்கி வச்சுற மாதிரி சொல்கிறீங்க.
அதே மாதிரி தான் ப்ரோ, என் கடையில் வந்து சில கோட்பாடு இருக்குது. காலையில் வரும்போதே ஃபோனை குத்துடணும்.
சரி சொல்லுங்கள், கேஜிஎஃப் கடையில் வேலைக்கு சேரணும்னா என்னென்ன விதிமுறைகள் எல்லாம் ஃபாலோ பண்ணணும்?
விதிமுறைன்னு எதுவுமே இல்லை. ஃபஸ்ட்டு ரீசன் திருடக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது.
ஆ
இது ரெண்டும் பேசுகிறவனே எனக்கு பிடிக்கவே பிடிக்காது.
பிடிக்காது.
திருடக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, ஃபோனை குத்துடணும். மூணு எத்திக். அடுத்து லாஸ்ட் எத்திக், இதுதான் வாழ்க்கையில் உயர்த்தும் உயர்த்தும் உயர்த்தும். இதை மட்டும் கவனமாக வச்சுக்கோங்க. Time keep up, time like a diamond, Rajinikanth sir சொல்லுவார். அது மாதிரி டைம் மட்டும் ஒருத்தங்கிட்டேருந்து போயிருச்சுன்னா பிடிக்க முடியாது. இன்றைக்கி பத்து மணி ட்ரெயின் போனோம், பத்தஞ்சுக்கு போனால் என்ன ஆகும்?
ட்ரெயின் போயிடும்,
அப்போ நம்ம எங்கே நிற்போம்?
பிளாட்ஃபார்மில் நிற்போம்.
ட்ரெயின் முன்னாடி போயினுக்குது, மிஷினான ட்ரெயின் முன்னாடி போகுது, மனுஷனான நீ அங்கேயே நிற்கிற.
அங்கேயே நிற்கிறேன்.
அப்போ யார் மேலே தப்பு?
அவன் மேலே தப்ப.
அதான் time like a diamond. Time ஒருத்தங்கிட்டேருந்து miss ஆயிடுச்சுன்னா ரெண்டாவது வராது. எத்தனை லட்ச ரூபாய் போட்டாலும் is not come back.
எப்படி இங்கிலீஷ் சூப்பராக
Okay, can you understand what I'm saying?
Yeah right. பார்த்தியில தலைவன் வந்து அப்படியே இங்கிலீஷில் பொழந்து கட்டுறான். டாம் அண்ட் ஜெரி டைலாக் மட்டும் தான் பேசுவேன் நினைச்சியா?
சும்மா நாலு இங்கிலீஷ் படத்தை பார்த்து கற்றுக்கிறது தான்.
நாளை
இது என்ன இது என்ன இது என்ன அதெல்லாம் சேர்த்து வச்சு goal mixing one eating.
சூப்பர் தலைவா. First of all congratulation தலைவா.
ம்
நாலு கடையில இருந்து நாலு கோடி ரூபா மதிப்புள்ள ஒரு வீடு.
no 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 bloody fool stupid.
நாலு கோடி இல்லை.
என் லைஃப்பை காலி பண்ண பார்க்குற நீ.
சரிக்கா சரிடா
வீடு கட்டி முடிக்கிறதுக்குள்ள முடிக்கலான்னு பார்க்குறியா?
ஓகே.
என் வீடை டச் பண்ணீங்க, இந்த சாபம் உங்களை சும்மா விடாது.
சரி, இல்லை இந்த இடத்துக்கு வர்றதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கீங்கன்னு
ஏன்னா நான் இதை வளர்த்து கட்டல, இதை கட்டி இதை கட்டி அப்படி சேர்த்தது இதெல்லாம்.
அதான் தலைவா. ஏன்னா எவ்வளோ
தெரியுதா? செயின் இல்லை, இப்போ மோந்திரம் காணோம், எல்லாம் பில்டிங் ஆகின்னு வருது.
ஆக்சுவலாக நான் முதல் முறையாக அவர் வீடியோ எடுக்கும்போது சொன்னார், புரியுது, வீடு பத்திரத்தை வச்சு இந்த கடையை நாலாவது கடை ஆரம்பிக்க போகிறேன் நீங்கள் ரைட்டா?
எல்லாம் ஹிந்தி படிக்க போய்க்கிறானுங்க. ஆ லோன் போட்டு.
லோன் போட்டு அந்த. ஆனால் இப்போ சொந்தமாக ஒரு வீடு கட்டுறீங்களே, அதற்கு முதல்ல வாழ்த்துக்கள். நிறைய அட்வைஸை போட்டீங்க, நிறைய கருத்துக்கள்லாம் போட்டீங்க.
ஆ
வீடு புதுசாக கட்டுனீங்க, வீடை சுற்றி காமிச்சிங்கன்னா வியூவர்ஸும் பார்ப்பாங்க.
இல்லை இல்லை, வீடுன்னு சொல்லாதீங்க, என் உழைப்பை சுற்றி காட்டுன்னு சொல்கிறீங்களா?
ஆஹா ஆஹா.
இது வந்து எப்படின்னா, வீடு வந்து எவ்வளோ பெருசாக கட்டுறோன்றது முக்கியம் இல்லை.
ம்
ஃபஸ்ட்டு வீட்டுக்கு வந்து ஒரு வெளிச்சம் ரொம்ப முக்கியம். இந்த வீட்டில் வந்து ப்ரெசன்ஸ் ஆஃப் the மைண்டே வந்து எங்கே இருக்கும்னா ஜன்னலில் தான் இருக்கும்.
கண்டிப்பாக
நீங்கள் அதிகாலையில் வந்து சூரியனை பார்க்குறதா இருக்கட்டும், வானத்தை பார்க்குறதா இருக்கட்டும், எல்லாமே அட்மாஸ்பியர் வந்து சூப்பராக இருக்கும். என் வீட்டு பார்த்தீங்களா? கிட்ட வாங்க, அப்படியே ஃபுல்லாக பாருங்கள், என்ன தெரியுது? ஃபுல்லாக செடி, பச்சை பச்சேன்னு இருக்கணும். இயற்கை மேலே எனக்கு அப்படி ஒரு ஆர்வம்.
நல்லா.
அப்போ அங்கே அது ஃப்ரீயாக கிடைக்குது, பொல்யூஷன் இல்லாத ஏரு, மரத்துலேருந்து காற்று ஃபுல்லாக கிடைக்கும். அப்போ அதை அப்சர்வ் பண்ணும்போது நம்ம பாடி எனர்ஜிக்காக இருக்கும்.
அன்னைக்கு நாளும் எனர்ஜெட்டிக்காக இருக்கும்.
ஆமாம், that days was a big day, was good day.
Good டேவா?
அந்த மாதிரி. அதனால தான் என்ன பண்ணியிருக்கேன், நாலு அடிக்கு வச்சு நாலு அடி பிரிச்சிட்டேன். இதை இப்போ இதை உருவணும்னு வைங்களேன், அப்படியே ஒரு ஆள் ஜம்ப் பண்ணி போகலாம் பாடியாகிறவர், அந்த அளவுக்கு ஜன்னல். ஏன்னா இந்த இந்த வெளிச்சம் வந்து எங்கே அடிக்கும்னு பார்த்தீங்கன்னா அப்படியே வாங்க சுற்றி காட்டுற வீடு.
அப்போ இந்த ரூம் உங்களுக்கா?
இதெல்லாம் ஃபால் சீலிங் அப்படியே பாருங்க, ஃபுல்லாக பயங்கரமாக இருக்கும். நல்லா கேஜிஎஃப் வீடுனா சும்மாவா?
கேஜிஎஃப் ஃபோட்டோ எங்கே வைக்க போகிறீங்க?
ஏஜிவி டைல்ஸு ஃபுல்லாக இதெல்லாம் பாருங்க, பிராண்டட் ஏஜிவி ஏஜிவி டைல்ஸ்.
எல்லாம் வைக்கிறீங்க. கேஜிஎஃப்க்கு ஃபோட்டோ வைப்பீங்களா? எங்கே வைப்பீங்க?
வெப்ப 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 யாஷ் ஃபோட்டோலாம் எல்லாமே வாங்க அப்படியே காட்டுறேன். அந்த வெளிச்சம் வந்து பார்த்தீங்கன்னா கம்
ரைட். அடுத்தது இந்த ரூமா?
இந்த இடம் வரைக்கும் அடிக்கும். இங்கே அடித்ததும் இல்லாமல் இங்கே இறங்கும் கீழே ஆளுக்கு.
ம்.
இதுக்கு இடையில ஒன்று காட்டுறேன். இது என்னோட ரூமு பாருங்க.
இந்த ரூம் உங்களுக்கா?
ஆமாம், இது என்னோட ரூமு, பார்த்து பார்த்து பண்ணியிருக்கிறது. இது கேஜிஎஃப்க்குன்னே கட்டின ரூம்.
கேஜிஎஃப் ராக்கி பயன் கோட்டையா?
ஆமாம், இல்லை இது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து என்னோட டேபிள் வரும், டேபிள்.
ம். ஆ.
இங்கே வந்து ஃபேன் லைட்டிங்கு. ஏன்னா இங்கே இருக்கும்போது எனக்கு என்னென்னா காலையில் இங்கே வந்து பாருங்க, இங்கே ஆள் இருக்குல்ல, சாரி Balcony.
Yes, correct. Balcony. யா.
இங்கே உட்காரும்போது உட்காந்து காலையில் அந்த சொன்னல அது அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் அந்த ஏர் வாங்குறது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஏன்னா ஏஜ் ஆயிடுச்சு, அவங்க நல்ல ஏர் நல்ல பொல்யூஷன் இருந்தால் அவங்க ஹெல்த் is good.
இப்போ இந்த வீடு கட்ட போகிறேன்னு சொன்னோன்னா அம்மா என்ன சொன்னாங்க? ஏன்னா உங்கள் அம்மா மேலே நீங்கள் எவ்வளோ லவ்ங்கிறது.
எங்கள் அம்மா என்ன சொல்லுவாங்க, கடன் வாங்காத, ரிஸ்க் எடுக்காத, இதை தான் எல்லா தாயும் சொல்லுவாங்க.
ஆனால் இப்போ இந்த வீடுக்கும் கடன் வாங்கியிருக்கீங்க தானே?
எல்லாருமே வாங்காமல் இருக்கும் ப்ரோ. கடன் இருந்தால் தான் ப்ரோ உழைப்பேன்.
அப்போ தான் அதை கட்ட கரெக்டு தான்.
இப்போது எனக்கு பாரு, தொப்பை ஏறிச்சா, நல்லா கார் வாங்கிட்டோமா, எல்லாமே இருந்துச்சுன்னா என்ன ஆகும், இப்படி உட்காந்துருவோம்.
ம். அப்படியே உட்காந்து
எப்படி இப்படி உட்காந்துருவோம். இப்படி உட்கார நம்ம ட்ரை பண்ணல. ராஜா பகவத்னா இப்படி உட்காரணும், இப்படி உட்காரணும். அப்போது கடன் இருக்கணும். கடன் இருந்தால் தான் உழைப்பு. ஐயோ இந்த டைமுக்கு இந்த லோன் கட்டணும், இந்த டைமுக்கு இந்த இஎம்ஐ இருக்குது, அது செக்கு பவுன்ஸ் ஆகக்கூடாது, பவுன்ஸ் ஆனால் பேங்க்கில் செக்குக்கு ஃபைன் போடுவாங்க, சிவில் ஸ்கோர் பாதிக்கும்.
கண்ணை காட்டினா. ம்.
இந்த மாதிரி எக்ஸாம்பிள்லாம் மண்டையில் ஓடினா தான் நீ பெரிய ஆள்.
உண்மை.
எந்த ஒரு பொறுப்பு உணர்ச்சியும் இல்லாமல் இருக்கிறதா அவன் தடி முட்டாள்.
ரைட்.
அடி முட்டாள்ன்றது அந்த காலம். நான் வச்சிருக்கிறது தடி முட்டாள், துண்டுறதும் ரீல்ஸ் பண்ணுறதும் இருக்கிற தடி முட்டாள்.
தடி முட்டாளா?
வாழ்க்கை அது இல்லை ப்ரோ. ஓப்பன் டாக் ஒன்று சொல்லட்டுமா?
ம். சொல்லுங்கள்.
இன்ஸ்டாகிராமில் ரொம்ப ஃபெமிலியரான பேஸ். இதை வந்து நீங்கள் ஷார்ட்ஸில் போடுவீங்களா எதில் போடுவீங்களா தெரியாது.
ம்.
ஷார்ட்ஸில் போட்டு கூட என் வீடியோ ஃபோட்டோ வைங்க. ஒரு இன்ஸ்டாகிராமில் ஒரு நல்ல ஒரு செலிப்ரிட்டி இப்படி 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 டான்ஸ் ஆடுவான்.
ஆ.
நல்ல பையன், நல்ல திறமசாலி, நல்ல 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 திறமசாலி.
ம்.
எத்தனையோ கே வச்சிருக்கான், எத்தனையோ கடைக்கு ப்ரொமோஷன் போடுறான், ஐயாயிரம் பத்தாயிரம். அவன் சொல்லி அவார்டு வாங்கியிருக்கான். நான் கோயம்புத்தூர்லாம் போகும்போது அவார்டு வாங்கியிருக்கேன்.
ம்.
ஆனால் ஒரு டூ டேஸ் பேக் வந்து என்ன சொல்கிறான் அந்த பையன் பார்த்தீங்கன்னா, என்கிட்ட நான் ஷாக் ஆகிட்டேன். என் கடைக்கு பக்கத்து கடையில் வேலை செய்கிறான். ஏன்டா நீ உனக்கு என்ன நிலைமை, இங்கே என்ன வேலை செய்கிறன்ற? இல்லை தலை, அக்காவுக்கு கல்யாணம்லாம் பண்ணும், இதே ப்ரொமோஷன் ஒரு நாள் வருது, ஒரு கடைக்கு ஆடு போடுறோம் போடாமல் இருக்கோம், இதை நம்புனா வேலைக்கு ஆகாது, அக்கா கல்யாணத்துக்கு எதுனா செய்யணும்ல, அதான் வேலைக்கு வந்தேன்.
ம்
ஃபஸ்ட்டு கை கொடுத்தேன், கஞ்சிராஜிலேஷன் கஞ்சிராஜிலேஷன், இங்கிலீஷ் தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க.
ம் கங்க்ராச்சுலேஷன். அது பிரச்சனை இல்லை, அதெல்லாம் பல அர்த்தம் கரெக்டாக சொல்கிறேன்.
ஓகே, அது மாதிரி வந்து சொல்லும்போது அவனுக்கு ஒரு சந்தோஷம்.
ம்
ஏன்னா நீ லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக வந்திருக்க, நல்லா பயன்படுத்து இந்த வியாபாரத்தை. திட்டுவாங்க கொல்லுவாங்க, அப்படி தான் இருக்கும் தொழில், கற்றுக்கோ. சீக்கிரமே நானே ஒரு நல்ல கடையில் சொல்கிறேன், ஒரு முப்பதாயிரரூவா சம்பளம் வாங்கி தரேன், நல்லா மேற்கொண்டு மேற்கொண்டு வே மேலே போகிற வழியை பார்.
ம்
அக்காவுக்கு நல்லா செய்யணும், இன்விடேஷன் கல்யாணத்துக்கு போய் நம்ம எல்லாம் பண்ணிடலாம் ஜமாயா.
ம் ம்
இப்போ தான் அவனுக்கு புத்தி வந்திருக்கு.
புத்தி. ம்
அவன் இத்தனை நாள் இருந்தபோது காலையில் எந்திரிச்சோன்னே ஆ இந்த டைலாக் ரீல்ஸ் பண்ணலாம், இந்த டைலாக் ரீல்ஸ் பண்ணலாம், இன்ஸ்டாகிராமில் இதை போடலாம் அப்படின்னு அவன் கூட ஒரு டீமே அவனை கெடுத்துச்சு. இப்போது அவனுக்குன்னு சுய புத்தி வந்துச்சு.
ஒரு சுய அறிவு. ம்
சொல் புத்தி இல்லைனாலும் சுய புத்தி இருக்கணும்னுவாங்க. இப்போ சுய புத்தி வந்துடுச்சு. இப்போ அவன் பொழைச்சிப்பான். அவன் பொழைக்கிறானோ இல்லையோ அவன் குடும்பத்தை காப்பாற்றிப்பான். இதுதான் எல்லா யங்ஸ்டருக்கும் சொல்கிறேன். வாங்க, இது வந்து நம்ம பால்கனி பாருங்க.
எஸ், கம் வாங்க.
அஜாகிரதையாக வேலை பார்த்துருக்காங்க. இதை பாருங்களேன், ஒரு டைலை உடைச்சிட்டாங்க, ஏஜிவி டைலை உடைச்சிட்டாங்க. எனக்கு தான் இப்போ நஷ்டம். நஷ்டம் யாருக்கு? இந்த கேஜிஎஃப்க்கு. ஏன்னா இது வந்து என்னப்பா ஒரு டைலுக்கு இவ்வளோ கத்திரியான்னாதீங்க, இது என் உழைப்பு, சும்மா இல்லை. ஊரா மூட்டை காசில் எடுத்துகிட்டு வந்து இந்த வீட்டை கட்டல, என் உழைப்பு.
வீடு எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்டில் தலைவா கட்டிட்டு இருக்கீங்க?
வயிறை கட்டி வாயை கட்டி, அது என்ன ப்ரோ ஒரு எழுநூறு ஸ்கொயர் ஃபீட்டு.
எழுநூறு ஸ்கொயர் ஃபீட்டு. கஷ்டப்பட்டு சின்ன
இது அத்தனையும் நம்ம உழைப்பு ப்ரோ, உழைப்பு. வாங்க பாருங்கள், இயற்கையை பாருங்கள், இந்த செடியெல்லாம் பாருங்கள்.
சரி, ஓகே. எனிவேஸ், வீடு கட்டிட்டு இருக்கீங்க, பார்த்து பார்த்து எவ்வளோ வேலை போயிட்டுருக்கு. நாலு கடையை வச்சுட்டு அங்கேயும் இங்கேயும் கஷ்டப்பட்டு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
இடையில அப்படியே ஒரு சின்ன கேள்வி, உங்கள் நண்பர் TTF Vasan வந்து ஒரு ஆக்சிடெண்ட்டில் சிக்கினார் பார்த்தீங்களா? அதற்கு பிறகு அவர் இப்போ சிறையில் இருக்கார்.
சிறையில் இருக்கார் தான் நண்பன்.
ம்
என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரில வார்த்தையால். வேணாம், என் நண்பனை பற்றி பேச எனக்கு யாருக்கு வந்து இது வியூஸாக இருக்கலாம். சில பேருக்கு நீங்கள் வியூஸாக பார்க்குறவங்களுக்கு இது வியூஸு.
ம் ம்
நான் வந்து வியூஸாக பார்க்கல என் ஃப்ரெண்டை. அது வந்து எங்களுக்கு மன கஷ்டமாக இருக்குது. அதை வந்து நீங்களும் கேட்டு கஷ்டப்படுத்தாதீங்க, உங்களுக்கு தெரியும், வேணாம்.
இல்லை, நான் அதை கேட்குறது.
இல்லை ஆஸ் அ ஃப்ரெண்டாகவே சொல்கிறேன், நீங்கள் வந்து யூடியூபர் கிடையாது, ஆஸ் அ ஃப்ரெண்டாக சொல்கிறேன்.
ம் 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 ம்
அவனை பற்றி பேச வேணாம் உண்மையாலே. ஏன்னா மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ஒரு நல்லா நம்ம நண்பன் வந்து நம்மளுக்கு ஒரு ஃப்ரேமாக இருப்பான், நம்ம அவனுக்கு ஒரு ஃப்ரேமாக இருப்போம். அவன் இப்படியெல்லாம் வருவான், ஹீரோவாவான், சினிமாவில் அப்படி வருவான், இப்படி வருவான், ஏதேதோ மனக்கோட்டை தானே வாழ்க்கை என்பதே ஒரு கனவு தானே, லட்சியத்தோடு தான் எல்லாருமே வாழ்கிறாங்க. நான் வீடு கட்டுவேன்னு எனக்கு தெரியா ஒரு லட்சியம், ஒரு கனவு. நீங்களும் லம்போர்கினி கார் வாங்குவீங்களா எனக்கு தெரியா ஒரு லட்சியம், ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு ஆசை.
ம் ம்
அந்த மாதிரி என் ஃப்ரெண்டு ஒரு பொருள் வந்து ஒரு ஹீரோ ஆகிறான்னும் போது எங்களுக்கு எங்களுக்கு வந்து அது பெரிய ஒரு விஷயம்.
ம்
Last but least, least but லாஸ்ட்ன்னுவாங்க.
ம்
ஆரம்பமே தொடக்கம், தொடக்கமே ஆரம்பம்னுவோம். அப்படி வருவான்னு நாங்கள் எதிர்பார்த்தோம், பெருசாக வருவான்ட்டு. அவன் நாளைக்கு நம்மளை மதிக்கிறானோ இல்லையோ, அவனை நம்பி நம்ம சாப்பிடல, நம்மளை நம்பி அவன் கிடையாது. இருந்தாலும் அவன் என் ஃப்ரெண்டுன்னு சொல்லிக்க நம்ம ஒரு சந்தோஷப்பட்டுக்கலாம்ல. அவனா அந்த அவ்வளோ பெரிய ஹீரோன்றீங்கப்பா, அவன் என் ஃப்ரெண்டுப்பா, அப்படி வாசன் T T F என் ஃப்ரெண்டுன்னு சொல்லி ஒரு பெருமையாக இருக்கும்ல. அது கூட இப்போ இல்லாமல் ஆயிடுச்சுன்னா அவன் உள்ளே இருக்கிற நேரத்தில் வந்து நம்மளால் எதுவும் செய்ய முடியலையே, ஒரு ஹெல்ப்பு கூட பண்ண முடியலையேன்ற ஒரு மன கஷ்டமும் அத்தனையும் இருக்குது. பார்ப்போம், காலம் பதில் சொல்லும் எல்லாத்துக்குமே. என்ன சொல்கிறது,
ஆனால் கண்டிப்பாக நீங்களுமே ஒரு சின்ன சம்பவத்தினால சிறைக்கு செல்ல வேண்டியதெல்லாம் இருந்தது.
அது வேணா விட்டுருங்க, அது முடிஞ்சு போன ப்ராஜெக்ட்.
இல்லை, அதற்கப்புறம் உங்களுக்கு ஒரு வாழ்க்கை எப்படி நல்லா இருந்திருக்கு?
இல்லை அதுதான் விட்டுருங்க, அது முடிஞ்சு போச்சு. அவரவர் தலையில் என்ன எழுதியிருக்கான்னு தெரியல. காட்ஸ் ரைட்டிங் the head.
ம்
காலம் பதில் சொல்லும்னு சொல்லிட்டேனே, எல்லாத்துக்குமே காலம் பதில் சொல்லும்.
சரி, கண்டிப்பாக கூடிய சரி கூடிய சீக்கிரம் வெளியே வந்துடுவார்ல.
எனக்காக இருக்கட்டும், உங்களுக்காக இருக்கட்டும், அவருக்காக இருக்கட்டும், டிடிஎஃப்காக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே காலம் தான் பதில் சொல்லணும் ப்ரோ.
ம்
என் கையில் ஒன்றும் இல்லை, எல்லாமே காலம் தான் பதில் சொல்லணும்.
ஏன்னா உங்களுக்கும் நிறைய சூழ்ச்சிகள், எதிர்ப்புகள்லாம் இருந்தது அந்த வளர்கிற டைம்லலாம். அப்போ
அதுதான் ப்ரோ, இது எல்லாத்துக்குமே எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கணுன்னா இன்றைக்கி பூரா கொடுத்தாலுமே தீராது.
ம்
நான் சொல்லுவேன் பைக் வந்து இப்படி தான் ஊந்துச்சுன்னுவேன். ஒருத்தர் சொல்லுவாங்க kgf vicky போய் சொல்கிறாரு அவங்க ஃப்ரெண்டுக்கு சப்போர்ட்.
இல்லை
இதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லாத டாபிக். நான் என்ன சொல்கிறேன் சிம்பிளானா, காலம் பதில் சொல்லும். Let me wait and watch.
Okay, பார்ப்போம் நான். சரி, okay,
அது மாதிரி let me wait and watch. நானும் உங்களோட அவளோடன்னு காத்துனுக்கிறேன். வந்து கம்பேக் எப்படி கொடுக்க போகிறான், ஏது கொடுக்க போகிறான் எதுவுமே தெரில. வருவான்ற நம்பிக்கை இருக்குது, ஒரு நாள் வருவான்.
சரி, கண்டிப்பாக வரட்டும், அன்னைக்கு அவரிடமே பேசுவோம். இப்போ உங்களுக்கு கல்யாணம்னு கேள்விப்பட்டோம், எப்போ தலைவா?
என்ன இது கல்யாணம்னு கேள்விப்பட்டீங்களா?
என்ன கேஜேவியில் கே ஏங்க kgf vicky சிங்கிளாக தான் இருப்பேன்னு சத்தியெல்லாம் பண்ணார் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி.
எல்லாருக்குமே தான் கல்யாணம் நடக்கும்.
இப்போ பார்த்தா இல்லை தலைவா கல்யாணம்.
இல்லையே, நான் அப்படிலாம் பண்ணலையே ப்ரோ. அவ்வளோ நல்ல பையன் கிடையாது ப்ரோ, அவ்வளோ நல்ல பையன்லாம் கிடையாது.
இல்லை, எப்போ மேரேஜ் லைஃப்பில் போக போகிறீங்க?
அப்படியே நெக்ஸ்ட் இயருக்குள்ளே போய்டுவேன்.
நெக்ஸ்ட் இயர் அப்போ வீடு கட்டிட்டு அப்படியே கல்யாணம்.
ஆமாம், அப்படியே போக வேண்டியதான்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நிறைய வீடை சுற்றி காமிச்சிங்க, கங்க்ராச்சுலேஷன்.
ம் உங்களுக்கு காட்டாமல் யாருக்கு காட்ட போகிறேன்?
அம்மாவுடைய ஆசை
நான் இன்றைக்கி உங்களுக்கு காட்டுறேன்னா நீங்கள் உங்கள் வீட்டை எனக்கு ஒரு நாள் பயங்கரமாக சுற்றி காட்டுவீங்க.
கண்டி கண்டிப்பாக
நம்ம கேமராமேன் கட்டக்கூடிய காரும் பைக்கும் அவரே காட்டுவாப்புல.
அவர் ஹெலிகாப்டரே வாங்குவார்.
அவள் தான், அவர் திறமை தான். ஹெலிகாப்டர் வாங்குவார்னுலாம் இல்லை, ஹெலிகாப்டருக்கே ஓனர் கூட ஆகலாம்.
ம் சூப்பர்.
ஆசை பேராசை பெருநஷ்டன்னுவாங்க. இங்கே ஆசை மட்டி தான் நம்மளால் பட முடியும், அதை எவ்வளோனாலையும் தடுக்க முடியாது. ஆசைப்படுங்க, ஆசைப்படுங்க, ஆசைப்படுங்க.